சாங் ரெடியா தம்பி, கோச்சுக்கா தம்பி, உன்னுடைய ட்ரெய்லர் தவிர அத்தனை பேர் ஃபோன் பண்ணியிருக்காங்க அவருக்கு. எந்த மியூசிக் டைரக்டருக்கும் இப்பெல்லாம் போன் பண்ணவே முடியாது. ஓப்பனா சொல்ல போனா நீங்க நினைச்சாலும் அவங்க ஈஸியா பார்க்க முடியாது யாரையும். அப்படி இருக்கிறப்ப உன் டிரைவர் இப்ப அவங்க அவங்க அந்த பரம் எங்க இல்லையா இங்கதான் இருக்காங்க, கூப்பிட்டு சொல்லிடு, நீ யாருக்குன்னா போன் பண்ணி மியூசிக் டைரக்டர் யாராவது சொல்றாங்க போன் பண்ணிடுறாங்க, உனக்கு ஒண்ணே அப்படின்னு அப்படின்னாரு. ஓகே ஓகே அப்படின்னு எல்லாரும் ரசித்தேன். இப்ப எனக்கு ஒரு ஆசையா இருக்கு இந்த சாங். அதுக்கப்புறம் சொல்றாங்க ஒரு டீம் வந்துருச்சு, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சரி இந்த டீம் கேட்டாச்சு ஓகே, அவருக்கு போன் பண்ணா நம்ம என்ன சொல்லலாம், வாழ்த்து சொல்றதுக்கு பயமா இருக்கே அப்படின்ட்டு போன் பண்ணி கொஞ்சம் ஒரு மூணு மூணு நாள் கழிச்சு சார் வணக்கம் சார், சார் நான் சரி சரி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், best of luck best of luck best of sir, சூப்பரா இருந்திருக்கு, நல்லா இருந்திருக்கு, நல்லா அருமையா இருந்திருக்கு, சூப்பரா இருந்திருக்கு சார், பிடிச்சிருக்கா சார், ஓகே சார், ஃபர்ஸ்ட் சாங் கேட்டீங்களா சார், ஆல் சாங் கேட்டு sir, sir super sir super sir, thank you sir thank you sir, sir ஒன்னே ஒரு ஹெல்ப் சார், ஒண்ணு சார், டாக்டர் சாருக்கு பிடிச்சதெல்லாம் தெரியல சார், கேட்டு சொல்லுங்க சார். ஆனா அவர் சொல்ல வேணாம் சார், நீங்களே சொல்லுங்க சார், ஏன்னா அடுத்தடுத்து கண்டினியூவா பண்ணுவாங்க சார் எல்லாருமே. நேற்று நைட்டு கூட இந்த நைட்டு நான் விஜய் சங்கர் அடிச்சிருக்காப்புல, எங்க அன்பு தம்பி விஜய் சங்கர் அடிச்சு நாலு மணிக்கு சார் இன்னும் ரெண்டு மூணு ராங் நம்பர் வந்திருக்கு சார், யாருக்கும் தெரியல சார் எனக்கு. கவலைப்படாதீங்க, அந்த ராங் நம்பர் என்னன்னு எங்க டீம் நம்பர் தான், மாமன் டீம் நம்பர் தான், யார்ட்டா கொடுத்து பேச விட்டுருப்பாங்க. நீங்க கொஞ்ச நாளுக்கு செல்ல ஆஃப் பண்ணிருங்க, சாங் எல்லாம் முடிச்சு கொண்டாந்து இந்த மண்டையில கொலா போட்டு போட்டு காட்டிட்டு கிளம்பிருங்க, ஓடிடுங்க அப்படின்னு அந்த வருத்தத்துக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கு. அந்த ஒரு ஆவல் தான் பிரதர் எங்களுக்கு, அந்த இயக்குனருக்கு அவங்களுக்கு சகஜம் பிரதர். அதனால ஒரு ஆசை தான். அது என்ன நான் நினைச்சு நான் தான் கேட்டு நினைச்சு அந்த ஊரே கேட்டுட்டு வருத்தம். சாரி பிரதர், பட் நல்ல சாங் கொடுத்துருக்கீங்க brother, thank you thank you thank you thank you brother. Ice ரொம்ப நன்றிங்க ஐசு, thank you. ஒரு கதை ஃபர்ஸ்ட் தம்பி பிரசாந்த் தம்பி கதை சொன்னது நான் கேட்டு ஹீரோயின் கதை கேட்டாங்கன்னு கேட்டு கேட்டு ஓகே வாங்க பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த கதையை கேட்டு பிடிச்சி சொன்னோடனே ஒரு ஹீரோயின் எந்த அளவுக்கு ஒரு கதையை கெஸ் பண்றாங்க அப்படின்றத தேர்ந்தெடுக்காங்க. உங்களுக்கு பயங்கர மரியாதை வந்துருச்சு. அது அப்படியே நீங்க கேட்டதை மாறி இருக்கான்னு நினைக்கிறேன். இந்த படத்துல அது நான் சொன்னது ஒரு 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 நாலு பேர் இருக்காங்கன்னா இல்ல ஆறு பேர் இருக்காங்கன்னா ஒருத்தர் எடுத்தாலும் அது அது சரியா இருக்காது. ஸோ இந்த படம் ஃபுல்லா ஒரு ரேகாவா ஒரு பையனோட அத்தையா ஹண்ட்ரட் பர்சன்ட் தமிழ்நாடு கூட எல்லா வீட்டிலும் இருப்பேன் நான் நம்புறேன் நான். அதே மாதிரி நிறைய கதைகள் எனக்கு எழுதுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுவும் வாழ்த்துக்கள் உங்களுக்கும். சுவாசிகா அவர் சொல்ற மாரி செல்வராஜன் நான் சொன்ன மாதிரி தான் ராட்சசியா இருக்கீங்க. அண்ணன் கூட பேசியிருக்கேன், நான் பாண்டியராஜன் கூட சொல்லியிருக்கேன் உங்களை பத்தி, ஒரு பிஆர் பண்ணிக்கிட்டு இருக்கேன் எல்லாத்துக்கும் உங்களை பத்தி. அதனால உண்மைக்கே வாழ்த்துக்கள். எவ்வளவு டைலாக் கொடுத்தோம் நாங்க தமிழ்லேயே சில டைலாக் பேச முடியலப்ப அங்கிருந்து இங்க வந்து ரெண்டு பக்கம் டைலாக்கை வந்து ஃபுல்லா வீட்டுல வாங்கிட்டு ஒரே டேக்குன்னு நாலு பேர் நீங்க போட்டு போட்டு நடிச்சுட்டு இருப்பீங்க, நீங்க வந்து நடிச்சுட்டு போயிருவீங்க. மிச்சம் மூணு பேரும் யோசிச்சுட்டு உட்காந்துருப்பீங்க, காலி பண்ணிட்டு போயிட்டாலே எல்லாத்தையும் என்னடா அது தம்பி, என்ன தம்பி அது முன்னாடி நீ கொடுத்துட்டியா அப்படின்னு. நீங்க எல்லாத்துக்கும் முன்னாடியே கொடுத்தேன், நீங்களும் உங்க ஆளு கேரளால இருந்து வந்திருக்கு, உங்களுக்கு அப்படிதான் நான் கொடுத்து அந்த பொண்ணு அடிச்சுட்டு போயிடுச்சு அப்படின்னாரு. அவ்வளவு பிரமாதமான ஒரு ஆக்டர்ஸ் சினிமாவுக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ உங்களுக்கு வாழ்த்துக்கள். விவேக் பிரதர், கவிஞர், ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். எங்க படத்துக்குள்ள நீங்க இருக்கு. எப்படி ராஜகணேஷ் அப்பாவை நான் சொன்னேனோ அதே மாதிரி எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய மரியாதை பிரதர். என் அன்பு தம்பி உதயசங்கரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு நீங்க, அவர் மூலமா எனக்கு நீங்க பழக்கம் ரொம்ப நாள் உங்களை வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். உங்களோட ஒரு பக்கம் உங்களோட நான் பேசிக்கிட்டே இருக்கேன். அவ்வளவு ஒரு நம்பிக்கையுடைய ஒரு ஆள் நீங்க, அவ்வளவு ஒரு எனர்ஜி. நீங்க பேச அந்த அமைதியா பேச நாலு வார்த்தை அவ்வளவு நமக்கு ஒரு எனர்ஜியா இருக்கும். உதய் சொன்னாப்புல, அண்ணே நான் சொல்லி தம்பிட்ட விவேக் எப்படியாவது எழுதி வைக்கணும் அப்படின்னு சொன்னேன். உடனே தம்பி ஆமான்னு சொன்னாரு. உதயசங்கர் பேசினாரு. பேசிட்டு உதயசங்கர் என்கிட்ட தம்பி பேசுறப்ப ஒரு வார்த்தை சொன்னாப்புல, அண்ணே பாத்துக்கிட்டு பாருங்க, தம்பி வந்து புடிச்சிட்டு சொல்லி பேமெண்ட் சொன்ன பேச சொன்னாங்க. என்ன பேசினாங்க தெரியாது. உடனே திருப்பி கூப்பிட்டு சொல்லிட்டாரு, அண்ணே அவர் ஒரே வார்த்தை சொன்னாரு, எங்க பேமெண்ட் பிரச்சனையே கிடையாதுங்க, சூரியனுக்காக இந்த படத்துல எத்தனை சதம் நான் ஃப்ரீயா பண்றேன்னு மட்டும் சொல்லுங்க அவர்கிட்ட தயவு செய்து. அவர்கிட்ட சொன்ன அவருக்காக மட்டும் இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னொன்னு இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, காசை தயவு செய்து பேசவே கூடாதுன்னு சொல்லுங்க, இது நான் சூரியனுக்காக பண்றேன்னு சொன்னாரு. பிரதர் ரொம்ப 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 நன்றி பிரதர். நாங்க எப்படி ஆசைப்பட்டோமோ அந்த ஆசை உண்மைக்கு நல்ல வேலைக்கு. ஒருவேளை நீங்க பயங்கர பிஸியா இருக்கீங்க, ஒருவேளை உங்களுக்கு நீங்க ரொம்ப பிஸியா இருக்கிற சூழ்நிலை சப்போஸ் உங்களுக்கு அணுக முடியல, இல்லை மிஸ் பண்ண ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்திருப்போம். அவ்வளவு வரைக்கும் இந்த மாதிரி படங்களுக்கு, இந்த மாதிரி நம்ம மனசார்ந்த நம்ம உறவுகளுக்கு, நம்ம குடும்ப உறவு உறவுகளுக்கு உங்க உங்க வரிகளை விட்டா நீங்க எங்க போறது? உங்க நாட்கள் தான் நீங்க எனக்கு பெருமை சேர்க்கணும் எனக்கு. அந்த மாதிரி நீங்க வரிகள் சேர்த்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. கூடுதலாக இந்த கதையும் நாங்க சொல்லி ஒப்பீனியன் கேட்டவங்க ரொம்ப நல்லா இருக்கும்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி brother. Thank you brother. Geetha ma'am ரொம்ப ரொம்ப நன்றிங்க மேடம். ஸோ ஒரு அம்மாவா அப்படி கொஞ்சமும் யோசிக்காம அம்மா இருந்தா அம்மாதான் அல்ல, அப்படி ஒரு அம்மாவா நீங்க இருக்கீங்க. இந்த சினிமாவில இன்னும் நீங்க ஃபுல்லா நடிச்சுட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றிங்கம்மா. சாயா, உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சாயா. Thank you.
ஒரு மாமன் பண்ணா வந்து நீங்க நடிச்சீங்க, வாழ்த்துக்கள். நீங்க நிறைய பேர் ஹீரோயினா பண்ணிட்டு இருக்கீங்க, வாழ்த்துக்கள். ஜேபி சார் ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப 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 நன்றிங்க சார். அற்புதமான ஒரு அப்பா சார். உங்க அப்பா இருக்கலாம், அண்ணனா, இப்படி எந்த இடத்துல வச்சாலும் ரொம்ப ஒரு நீட்டான ஒரு ஜென்டில்மேனான ஒரு மனிதர், ஒரு அப்பா, ஒரு ஒரு பிரதர் மாதிரி தான் சார் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நன்றி சார். பண்றேன் பிரதர், thank you brother, ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். நம்ம என்ன ஓகே ஒரு ஃப்ளோல ஒரு பேச சொல்லிட்டீங்க, சிக்ஸ் பேக் வச்சு ஆறு நிமிஷம் தான் காட்டணும்னு சொல்லிட்டீங்க. அதெல்லாம் கிடையாது. சிக்ஸ் பேக் வச்சு என் ஃபேமிலி என் ஒய்ஃப் இங்க உட்காந்துருக்காங்க. பணம் பார்க்க சீமராஜா போய் உட்காந்தோம். எல்லா உட்காந்து சிக்ஸ் பேக் சிக்ஸ் பேக் பையன் வந்து உட்காந்துருக்காங்க. அந்த சீன் வந்துச்சு. எங்க இப்ப பாப்கார்ன் கீழே போட்டான் பையன். அப்பா பாப்கார்ன் பாப்கார்ன் தேடிட்டு எடுத்துட்டா சீன் போயிடுச்சு. பாடுறா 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 பாப்கார்ன் அப்புறம் மீறா பாப்கார்ன் அப்புறம் மீறி போயிடுச்சு. அப்ப சிக்ஸ் பேக் சீன் எப்ப பாருன்னு கேட்டேன், போயிடுச்சு. பாப்கார்ன் கீழே குனியதே போயிடுச்சு. ஆறு நிமிஷம் இல்லை பிரதர், ஐம்பத்தொன்பது செகண்ட் தான். ஒரு சட்டையை கலட்டி மாட்டினாக்கள் மினிமம் ஒரு ரெண்டு நிமிஷமா ஆகும் ஒரு சட்டையை போடுறதுக்காக. நீங்க அந்த டைம்ல கொடுக்கல. ஆனா எனக்கு மிகப்பெரிய ஒரு என்னன்னா, ஒரு ஆறு மாசம் எனக்கு இல்லை, எனக்கு பிரச்சனை இல்லை. என் ஒய்ஃப் இருக்காருன்னா நான் வந்து கையெடுத்து கும்பிடுங்க. அந்த ஏழு மாசத்தை உலகத்துல இருக்கிற டயர்ட் மாசத்தை கொடுத்துட்டு போயிடாரு. எனக்கு பண்ணி கொடுக்கறது அவங்க தான். நாலு மீட்டிங்ஸ் என்னடா அது நாலு மீட்டிங் அந்த சொல்றாங்க, இதை சொல்றாங்க, சக்கரை கூடாங்க, உப்பு இருக்க கூடாங்க, எதோ சொல்றாங்க. எல்லாத்தையும் அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க. அப்ப அவ எவ்வளவு வந்து பார்த்திருப்பாங்க. நம்ம ஆறு மாசம் நம்ம கொடுத்த டயத்துக்கு இந்த தூக்கத்துக்கு எடுத்து நாலு மணிக்கு எழுந்திரிச்சு, ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு, பத்து மணிக்கு எழுந்திரிச்சு, டிஃபன் பாக்ஸ் அதை கொடுத்து சிக்கனை போட்டு உப்பு போட்டா போடாங்கிறாங்க, இல்லை உப்பு போடுங்கிறாங்க, மிளகா பொடி போடாங்கிறாங்க. இவ்வளவு பண்ணி கொடுத்தாங்கன்னா நம்ம கொடுத்திருக்கணும் சந்தோஷம் நம்ம படம் பார்த்தாங்க அப்படின்றத ஓடி போச்சு. ஆனா அதெல்லாம் தாண்டி நாமத்துல என் ஃபேமிலியும் ஒரு நன்றி சொல்லிக்கிறோம். அன்னைக்கு நீங்க அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுக்கலன்னா அந்த உடல் அந்த உடல் ஒர்க் அவுட் நான் பண்ணி என்ன கண்ணாடியில நான் பார்க்கலன்னா கண்டிப்பா இப்படி நம்பிக்கை எனக்கு இருந்திருக்காது. அதான் நீங்க கொடுத்ததுதான் இன்னைக்கு இந்த அளவுக்கு எனக்கு ஒரு எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குது. நான் பத்து நாள் ஒர்க் அவுட் பண்ணா ஒரு ஷர்ட் ஒரு டிஷர்ட் போறப்ப மாறி உடனே ஓடிடுவேன் ஜிம்முக்கு. அதை ஃபர்ஸ்ட் அடையாளம் காட்டினது நீங்க தான். ஸோ உங்களுக்கு இந்த நேரத்தை நான் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். Ravikumar brother, thank you thank you brother. சமயத்தில் உங்களுக்கு மட்டும் கூப்பிட்டு பிளாக்ல படம் ஓட்டினேன். நீங்க படம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், பார்த்தீங்க. அந்த பார்த்துட்டு நீங்க கொடுத்த அந்த பதிவு அற்புதமான பதிவு எனக்கு பெரிய எனக்கு ப்ரெஸ்ஸாக இருந்துச்சு. தம்பிக்கிட்ட பிரசாந்த் சொன்னீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you thank you brother. அன்பு தம்பி அருண் சிவா, ரொம்ப ரொம்ப அன்பு தம்பி. எப்பயுமே நம்ம கூடவே நான் எந்த விஷயம் இருந்தாலும் ராத்திரி ஒரு மணி வரைக்கும் உங்கள்கிட்ட நான் ஃபோன் அனுப்பி எனக்கு லைவா கொடுப்பீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. சந்திர தம்பி thank you.
பாலா, ரொம்ப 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 நன்றி பாலா. லவ் you தம்பி, லவ் you தம்பி, லவ் you தம்பி. உதயசங்கர் தம்பி இன்னைக்கு என் கூட, என் அண்ணனா, என் தம்பியா, என் ஃபேமிலியா, என் கூடவே இருக்க என் தம்பி. அவ அவ்வளவு மெனக்கிடுவேன் எனக்கு பின்னாடி, எனக்கே தெரியாம அவ்வளவு விஷயம் பண்றேன். ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. இந்த படத்துக்காக இந்த ப்ரொமோஷனுக்கு அவ்வளவு மெனக்கிட்டு இருக்கேன். ரிலீஸ் வரைக்கும் என்னுடைய செட்டில் அவ்வளவு இருக்குது. அது எங்க பண்டு எங்க இருந்து வருது என்ன எனக்கு எனக்கு கேட்கறதே கிடையாது. ஆனா அவ்வளவு ஒரு ஒர்க் அவுட் பண்ணி வச்சிருக்கேன் தம்பி. தம்பி ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. இந்த மாதிரி ஆளு எனக்கு மட்டும் இல்லை தம்பி, ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி ஒரு ஆள் இருந்தா வேற லெவல் தம்பி. எல்லாருமே ரொம்ப சந்தோஷம் தம்பி. சந்தோஷம் சந்தோஷையா, ரொம்ப ரொம்ப நன்றிங்க, தேங்க்யூங்க. ஃபர்ஸ்ட் நம்பிக்கை, ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு பூஜை போற மாதிரி உங்களுக்காக குமாரன் சொல்வார். ஆயிரம் சந்தோஷத்தை பார்த்தாச்சு, கதை சொன்னாச்சு, என்ன சொன்ன என்ன சொன்னாரு நீங்க சொல்லுங்க. கோவமெல்லாம் பாருங்க, ஸ்டோரியில பேர் போடணும். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் என் பேர் வரக்கூடாதுன்றதை நான் பிரசாந்த் சொன்னது. நான் அந்த கதை சொல்லி முடிச்சு அது அவர் டாபிக் வரப்ப அது நான் ஸோ அதனால எனக்கு என்ன உங்களுக்கு தெரியாது எதுவுமே இல்லை. புதுசா ஒரு புதுசா வராங்க, அவர் நட்சத்திரம் என்னன்னு உங்களுக்கு கேட்டு நீங்க சொல்லிடுவீங்க, அவர் கண்ணு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிடுவீங்க, அவங்க எத்தனை நட்சத்திரம் நீங்க சொல்லிடுவீங்க. சினிமாவுக்கு அத்தனை பேரும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால உங்களுக்கு எப்படி தெரியல, அப்படி என்ன தெரியாதா அப்படின்னு நேற்று நான் வேற ஒண்ணும் இல்லை. பட் வந்து ரொம்ப சந்தோஷமா இந்த படத்துக்கு எல்லாத்துக்கும் படத்தை எடுத்து நீங்க ஆரம்பிங்க சொல்லிக்கப்ப அந்த படத்துக்கு பிசினஸ்க்காக ஒரு ப்ரொடியூசருக்கு அவ்வளவு பக்கபலமா நீங்க மெனக்கட்டுறீங்க. எங்களுக்கு இல்லையா, எல்லாத்துக்கும் மெனக்கட்டுறீங்க. அது ரொம்ப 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 சந்தோஷம். அதே நேரத்தில் ஒரு படம் நல்லா இருக்குன்னா குமாரன் சொல்வாரு, அவருக்கு பிடிச்சிருச்சுன்னா வேற எந்த பேரும் யாருமே தேவை, அது ஒரே ஆள் பேருன்னு சொல்லுவாரு. எல்லாம் நல்ல விஷயம் அவ்வளவு சேர்க்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப thank you. எங்க டீம்ல ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆமாம், ரொம்ப ரொம்ப நன்றி. அதே இங்க வந்திருந்த Lokesh brother, thank you brother, thank you brother, ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர். சூப்பர் ஸ்டார் இன்னைக்கு படத்தை பீப்புள்ஸ் வந்துருந்துச்சு, அதுக்கும் வாழ்த்துக்கள். மிகப்பெரிய ஏகப்பட்ட கோடியில போட்டு நீங்க படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்குது. அதோட சூழலை இங்க வந்துட்டு போனீங்க நீங்க. ரொம்ப நன்றி brother, thank you, thank you brother. Mari Selvarajan, உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நாள் பழகிட்டு இருக்கோம். இந்த படத்தை பத்தி அடிக்கடி எனக்கு கேட்டு இருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்ன உங்க ஃபேமிலியில வந்து அதே லைப்ரரியா அப்படின்னு கேட்பாரு அவரு. லைப்ரரியா எடுத்துக்கிட்டே இருக்கு. ஆனா லைப்ரரியோட பத்தாதுன்னு நான் அதை விட இருக்கேன் என் ஃபேமிலியில. நான் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கின்றா உண்மைக்கு சரி, எனக்கு சாமி எல்லாமே உண்மையிலே என் குடும்பம் தான். என் குடும்பத்தை விட்டு எனக்கு யாருமே இல்லை. டாக்டர் பிரசாந்த் இந்த படத்துல டைலாக் வச்சிருப்பாரு, அப்பா பேசிப்பான்னு நினைக்கிறேன். சாமியை விட்டா உம் சாமி அடுத்து, சாமிக்கு அடுத்து பொண்டாட்டி இல்லடா, பொண்டாட்டி வேண்டா சாமி அப்படின்னு ஒரு ஒரு வசனம் எனக்கு ரொம்ப அதாச்சு. அதே மாதிரிதான் எனக்கு சாமிக்கு அடுத்து குடும்பம் இல்லை, குடும்பத்துக்கு அப்புறம் தான் எனக்கு சாமி அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன். எங்க குடும்பம் தான் இன்னைக்கு எங்க எனக்கு இப்படி குடும்பத்துல நான் பிறக்கணும்னா எனக்கு கஷ்டம் நஷ்டம் அடுத்தவங்களை மதிக்கிறது சூழல் எல்லாமே இன்னைக்கு எனக்கு கற்றுக் கொடுக்கிறது என் குடும்பம் மட்டும்தான். நீ நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த இந்த படம் உருவான விதமும் அதே தான் எல்லாம் சொல்றாங்க. இந்த கதை யோசிச்சு யோசிச்சு இந்த நான் பாண்டிராஜன் மாதிரி சிவா சார் மாதிரி பேனா எடுத்து வச்சுட்டு உட்காந்து அப்படியே போட்டு அப்படியே யோசிச்சுட்டு சூப்பரா அப்படி உட்காந்து எழுதல.